10 லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள விலை உயர்ந்த பென்ட்லே காரை புதைத்த தொழிலதிபர் அதிர வைக்கும் காரணம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். பிரேசிலின் மிகப்பெரிய கோடீஸ்வரர் தனக்கு சொந்தமான 10 லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பென்ட்லே சொகுசு காரை புதைக்க விரும்புவதாக விளம்பரப்படுத்தினார். அதற்கு அவர் சொன்ன காரணம், இறப்புக்கு பின்னர் இந்த கார் பயன்படும் என்று. இதை கேட்ட பத்திரிகையாளர்களும் விமர்சனம் செய்தனர். பைத்தியக்காரன், 10 லட்சம் டாலரை வீணடிக்கிறானே, முட்டாள் என்றெல்லாம் திட்டியும் எழுதினார்கள். பொதுமக்களும் திட்டியும் தீர்த்தார்கள். புதைப்பதாக சொன்ன தேதியும் வந்தது. எல்லோரும் ஆவலாக என்னதான் நடக்கிறது என்று பார்க்கவும் கூடினார்கள். பென்ட்லே காரை புதைக்கும் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பள்ளத்தை தன் வீட்டிலேயே அவர் தோண்டினார். வெட்டப்பட்டு புத்தம் புதிய அந்த 10 லட்சம் டாலர் மதிப்புள்ள காரும் நிறுத்தப்பட்டும் இருந்தது. எல்லோரும் பொறுமையாக பார்த்தும் கொண்டும் இருந்தனர். பணக்காரரும் வந்தார். காரை புதைக்கும் ஏற்பாடுகளையும் துவங்கினார். கிட்டத்தட்ட அந்த குழியோடைய அகலம் 6 அடி அளவுக்கு வந்து பெரிய குழி. அந்த காரே உள்ள போய் அதை மூடுற அளவுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பள்ளமும் தோண்டப்பட்டு இருந்துச்சு. அந்த பள்ளத்துக்குள்ள கார் இறங்குறதுக்கான ஏற்பாடுகளும் பலகைகளாம் போட்டு அந்த கார் இறங்குற அளவுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பக்காவா இருந்துச்சு. என்னடா இவன் வந்து சொன்னானா பைத்தியக்காரன் பார்த்தா இவன் உண்மையிலே இந்த மாதிரி செய்ய போறானா அப்படின்னு சொல்லி சுத்தி இந்த மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலா அந்த விஷயத்தை வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் தான் சிலர் அவரின் நேரிலேயே இந்த பைத்தியக்காரத்தனத்தை திட்டியும் தீர்த்தனர். விலை உயர்ந்த பொருளை இப்படி வீணடிக்கிறீர்களே, இது எப்படி உங்கள் மரணத்திற்கு பிறகு பயன்படும்? அதற்கு பதில் யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுத்தால் அவருக்காவது பயன்படுமே என்று கோபத்துடனும் கேட்டனர். அப்போதான் திடீரென அந்த பணக்காரர் சொன்னார், நான் காரை புதைக்கவில்லை. யாராவது அந்த முட்டாள்தனத்தை செய்வார்களா? உங்கள் எல்லோருக்குமே ஒரு உண்மையை உணர்த்தவே இப்படி வித்தியாசமாக விளம்பரப்படுத்தினேன் என்றார். என்ன உண்மை என்றனர் அனைவரும். இந்த கார் 10 லட்சம் US dollar தான். இதை புதைக்கின்றேன் என்றவுடன் கோபப்பட்டு கேள்வி கேட்கிறீர்களே, நான் உங்களை ஒன்று கேட்கின்றேன். இதைவிட விலை மதிப்பானது மனித உடல் உறுப்புகள். இதயம், கண், நுரையீரல், கிட்னி, தோல் என மனித குலத்துக்கு பயன்படும் மதிப்பு மிக்க உடல் உறுப்புகளை புதைப்பதால் என்ன லாபம்? யாருக்காவது நீங்கள் தானமாக தரலாமே. லட்சக்கணக்கான மக்கள் உடல் உறுப்பு தானத்தை நம்பிதான் வாழ்கிறார்கள். அவர்களுக்காவது உங்களுடைய உடல் உறுப்புகள் பயன்படட்டுமே. உடல் உறுப்பு தானம் செய்யுங்கள். அதை உணர்த்தவேதான் இந்த நாடகம் என்றாராம். பழைய விஷயம்தான். அதை மாற்றி யோசித்து அவர் ஆழமாக மனதில் பதிய வைத்து விட்டார் வித்தியாசமான முயற்சியில். இந்த மாதிரியான முயற்சி எடுத்த இந்த கோடீஸ்வரரை பாராட்டணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இவருடைய வித்தியாசமான முயற்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இவர் சொல்ல வந்ததை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.